நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு 152வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஊட்டியில் ஒரு கார் டிரைவராக வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 29 வயது மதிக்கத்தக்க சாமுவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபருக்கு வந்து 2021 அந்த காலகட்டங்களில் வந்து இந்த கார் புக் பண்ணக்கூடிய ஆப் மூலியமாக வந்து கார் ரைடுக்காக வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ள போன இடத்துல ஒரு பெண் ஆன்மாவால் அவருக்கு ஏற்பட்ட ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு 152வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியா தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில வந்து பதிவிட்டுட்டு வாரோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து 29 வயது மதிக்கத்தக்க சாமுவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபருக்கு வந்து 2021 அந்த காலகட்டங்களில் வந்து ooty அருகே வந்து கார் டிரைவராக ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த கார் ரைடு ஆப் மூலியமாக வந்து ஒரு ஆப்பர் ஒன்று வந்திருக்குதுங்க. ஒரு காட்டுப்பகுதியை நோக்கி அவர் போன இடத்துல வந்து ஒரு பெண்ணின் ஆன்மாவால் அவருக்கு ஏற்பட்ட ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவம் தாங்க இது. யார் இந்த சாமுவேல், இவருக்கு சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதுரை அருகே உள்ள ஒரு சின்ன கிராமம் தாங்க இந்த சாமுவேலுக்கு வந்து சொந்த ஊர். சாமுவேல் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு நபராக இருந்து வராங்க. குடும்ப வறுமையின் காரணமாக 29 வயதானாலும் வந்து திருமணம் முடிக்கல. என்ன காரணம்னா தற்சமயம் தான் அவங்க தங்கச்சிக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு கொஞ்சம் வறுமை இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்ச நாள் நல்ல முறையில வேலை பார்த்துட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம வந்து திருமணம் முடிச்சுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தனது நண்பர்கள் மூலியமாக வந்து எல்லாமே மதுரை சார்ந்த ஒரு சில நண்பர்கள் வந்து அந்த ooty அருகே உள்ள ஒரு கம்பெனியில வந்து கார் டிரைவராக வந்து வேலை பார்த்து வராங்க. நல்ல சம்பளம் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால சரி நம்மளும் அங்க போகலாம்னு சொல்லிட்டு நண்பர்கள் உதவியோட வந்து போறாங்க. அதே மாதிரி வந்து அந்த கம்பெனியில வந்து சேர்ந்து தன் நண்பர்களோட வந்து ரூம் எடுத்து தங்கி இருந்துகிட்டு இருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட இவர் போய் ஒரு 3 மாசம் கழிச்சு வந்து இவருக்கு அந்த காலை நேரத்துல இருந்து ஒரு பர்டிகுலர் நாள் அன்னைக்கு வந்து இன்னைக்கு என்னடா ஒரு ஆஃபர் கூட வரலையே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் குழம்பி இருக்கும்போது தான் சரியாக வந்து ஒரு 10 மணிக்கிட்ட வந்து இவருக்கு வந்து ஒரு லொகேஷன் ஒன்று காமிச்சு இந்த இடத்துக்கு வர சொல்லி ஒரு ஆஃபர் ஒன்று வருதுங்க. அதை பார்த்து கொண்டு அவர் வந்து சரி நல்ல வேளைக்கு இப்பயாவது நமக்கு வந்து ஒரு ஆஃபர் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த பகுதியை நோக்கி போகலாம்னு சொல்லிட்டு போறாருங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா வந்து குறிப்பிட்டு காமிச்சு சொல்லுதுங்க. ooty அப்படின்னு சொல்லி பார்த்தாலே நல்ல மலங்காடு கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தோற்றத்துல இருக்கும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து அவர் வந்து போய்கிட்டு இருக்கிறாருங்க. ஏகப்பட்ட ஏரியா அவருக்கு நல்ல பழக்கமாக இருந்தாலும் சரி, இவர் அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் ஏரியாவை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல சரியாக அந்த லொகேஷன் காட்டக்கூடிய இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து ஒரு பெண்மணி மட்டும் தனியாக நிற்பது போல வந்து தெளிவாக தெரிய வருதுங்க. அப்ப இவர் வந்து ஒருவேளை இந்த பெண்மணியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்தை நோக்கி அப்படி பக்கத்துல போகும்போது வந்து அந்த ஆப்ல இருக்கக்கூடிய அந்த போட்டோவை வந்து பாக்குறாருங்க. இந்த பெண்ணு தான் நமக்கு வந்து லொகேஷன் அனுப்பியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போகும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தள்ளி தள்ளி அப்படியே போகுதுங்க. பின்னாடியே நடந்து போகுது போல இருக்குது. அப்படி பின்னாடியே நோக்கியே அந்த பெண்மணி நடந்து போய்கிட்டே இருக்காங்க. என்னடா இந்த பெண்மணி வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் காரை நிப்பாட்டிட்டு அதற்கப்புறம் வந்து அந்த போட்டோவை எடுத்து பார்த்து இந்த பெண் தான் நமக்கு வந்து அழைப்பு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அப்படித்தாங்க தெரியுது. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் குழம்பிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பெண்மணியின் முகத்துல வந்து கொஞ்சம் லைட் வெளிச்சம் பட போய் வந்து கொஞ்சம் வெளியேறிய தோற்றத்துல தெரிய வருது. இந்த பெண்மணி மாதிரி தான் இருக்க வந்திருக்குங்க. உடனே இவர் கேட்டிருக்காரு, நீங்க தான் காரை புக் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கு. அந்த பெண்மணியும் வந்து லேசா தலையாட்டின மாதிரி இருந்திருக்கு. சரி ஏறுங்க, எங்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை ஏற சொல்லியிருக்காங்க. ஏறி இருக்கு. அந்த பெண்மணி ஒரு திசையை நோக்கி கையை மட்டும் காமிச்சிருக்கு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துட்டு போறாருங்க. ஒரு 2 நிமிடம் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இவர் ஒரு கேள்வி ஒன்று அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா, எப்படி போய்கிட்டு இருக்கு லைஃப் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நார்மலா இவர் கேட்கிற மாதிரி கேட்கிறாங்க. ஆனா அந்த பெண்மணி எந்த ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. எங்க போகணும், உங்களை எங்க எடுத்துட்டு போய் விடணும், நீங்க லொகேஷன் காட்டின இடத்துல ஏன் நிக்கல, கொஞ்சம் தள்ளி வந்து நிக்கிறீங்களே, என்ன விவரம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாலுமே அந்த பெண்மணிகிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லைங்க. சரியா ஒரு 2 கிலோமீட்டர் வந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து என்ன அந்த பெண்மணி எதுவுமே பேச மாட்டேங்க, மௌனமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா கார் மிரரை வந்து சென்டர் மிரரை வந்து லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணி பேக்ல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு எதர்ச்சியா வந்து பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை, கார் இவர் மட்டும் தாங்க இருக்கிற மாதிரி இருக்கு. பின்னாடி அந்த பெண்மணி இருந்துச்சே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. எந்த இடத்துலயுமே இல்லை. காருக்குள்ள இவர் மட்டும் தான் இருக்கிறாரு. கார் எம்டியா இருக்குது. பின்னாடி அப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த பெண்மணி வந்து இவரே பார்த்துக்கிட்டு இருப்பது போல இருக்கு. என்னடா இது வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மிரர் அட்ஜஸ்ட் பண்ணி பாக்குறாருங்க. மறுபடியும் வந்து பின்னாடி வந்து யாருமே இல்லை. இவர் ஆயிரம் குழப்பங்களோட வந்து அப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த பெண்மணி இருக்குது. ஆனா இவரே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பது போல இருந்திருக்குதுங்க. உடனே வந்து சரியா ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து இவர் பின்னாடி திரும்பி பார்த்திருக்கிறாரு. அங்க அந்த பெண்மணி இல்லை. இவர் வந்து சுத்தி காருக்குள்ள பார்த்துட்டு காருக்கு வெளியில பாக்குறாங்க. நம்ம வண்டி எங்கேயுமே நிப்பாட்டலையே, பின்னாடி தான் அந்த பெண்மணி இருந்துச்சு, என்னடா இது இன்னைக்கு வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாருங்க. போனை எடுத்து பாக்குறாரு. போன்ல சார்ஜும் இல்லை, போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு.
என்னடா இது போனும் இப்போ ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரும்பாலும் வந்து இவர் வந்து கார்ல வந்து சார்ஜ் போடுவது வழக்கம். அன்னைக்கு நேரத்துல வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள், காலையில இருந்து நமக்கு சரியான வேலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜும் சரியா போடவே இல்லைங்க. போனை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய காரணத்தினால சார்ஜும் ரொம்ப இறங்கி இருந்திருக்குது. இவர் வந்து இதை நோட் பண்ணவே இல்லை. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் கேள்விகளோட வந்து இந்த பெண்மணி எங்க இருக்குன்னு காரை விட்டு அப்படியே இறங்கி அப்படியே சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எந்த இடத்துலயுமே அந்த பெண்மணி இல்லை. சரி நம்ம கிளம்பிடலாம், நமக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, நமக்கு இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சாமுவேல் வந்து காருக்குள்ள ஏறி வந்து யூட்டன் பண்ணி திரும்ப வந்து வண்டி அப்படியே ரிட்டர்ன் எடுத்து இவர் நேரா ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் யோசிச்சுக்கிட்டு வண்டியை டேர்ன் பண்ணிட்டு ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரம் தாங்க போயிருப்பாங்க. கார் வந்து அப்படியே வந்து சடனா முட்டி ஆஃப் ஆயிருக்குது. என்னடா இது கார் ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, உடனடியாக கார்ல இருந்து இறங்குறாருங்க. போனை வந்து சார்ஜை போட்டுட்டு கார்ல சார்ஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் காரை விட்டு அப்படியே இறங்குறாருங்க. இறங்கி வந்து அந்த டேஷ்போர்டை அப்படி தூக்கி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இவருக்கு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு மூச்சு காத்து விடுவது போல ஒரு பெண்மணி நிற்பது போல தெளிவாக ஒரு இவரால் உணர முடியுது. உடனடியாக வந்து பின்னாடி இவர் திரும்பி பார்க்கிறாரு, அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே இவர் வந்து ஆயிரம் குழப்பங்களோட வந்து வண்டியை டக்குன்னு வந்து மூடிட்டு டேஷ்போர்டை மூடிட்டு இவர் காருக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை ஆன் பண்ணி பார்க்குறாருங்க. போன் அப்படியே மெதுவாக ஆன் ஆகுது. போன் ஆன் ஆகும்போது வந்து உடனடியாக பின்னாடி இருந்து ஒரு சிரிப்பு சத்தம் வந்து தெளிவாக வந்து கேட்பது போல இருக்குது. யாருக்கு? சாமுவேலுக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு பின்னாடி பாக்குறாங்க. அந்த பெண்மணி வந்து அங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கான் காருக்குள்ள. இது என்னடா மர்மமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு உடம்பே வந்து புல்லரிச்சிருச்சு. மிகப்பெரிய ஒரு பயமாயிருச்சு, அச்சம் கொடுத்துருச்சு, உடம்புக்கு நடுக்கம் கொடுத்துருச்சு. உடனடியாக அப்படியே திரும்பி பார்த்துக்கிட்டே வந்து கடவுளே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸை வந்து அவர் வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்காருங்க. இவர் கிறிஸ்தவ மதமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இவர் ஜீசஸை வேண்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. காரை அப்படி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து காருக்குள்ள யாருமே கிடையாதுங்க. இவர் வந்து சின்னதாக வந்து ஜீசஸ் போட்டா வந்து கார்ல வச்சிருக்கிறாருங்க. அதை எடுத்து இறுக்கி பிடிச்ச மாதிரி அந்த சிலுவை டாலர் சிம்பலை வந்து அப்படி கழுத்துல போட்டிருக்கா. அதை இறுக்கி பிடிச்ச மாதிரி வந்து அவர் வந்து அப்படியே வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. காரை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கார் ஸ்டார்ட் ஆகுது. கார் ஸ்டார்ட் ஆகிட்டு சரி கியரை போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வந்து காருக்கு வெளியில சைடுல வந்து அந்த பெண்மணி வந்து அப்படியே இவரை பார்த்து நின்று உத்து பார்த்துக்கிட்டு இருப்பது போல தெளிவா தெரிய வருதுங்க. இவர் வந்து ஆயிரம் குழப்பங்களோட வந்து இனிமே இந்த இடத்துல நிற்கக்கூடாது, இது நமக்கு ஒரு ஆபத்தாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வேகமாக வந்து அப்படியே போறாருங்க. அப்படி போகும்போது சரியாக வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க போயிருப்பாரு. 2 கிலோமீட்டர் போகும்போது மறுபடி வந்து கார் வந்து அப்படியே முட்டி ஆப் ஆகுது. முட்டி ஆப் ஆகும்போது என்னடா இது இன்னைக்கு நமக்கு என்ன இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாக்குறாரு. எந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பெண்மணியை பிக்கப் பண்ண அதே இடத்துல வந்து இப்ப வந்து கார் வந்து நிக்குது. இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழப்பங்களோட வந்து இப்ப காரை விட்டு இறங்கலாமா என்னன்னு சொல்லிட்டு இவர் கழுத்துல இருக்கக்கூடிய அந்த டாலர் சிலுவை சிம்பலை வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு வந்து ஜீசஸ் ஜீசஸ் நீதான்ப்பா எப்படியா காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் வந்து மனமுருகி அப்படியே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது சரியா கார்ல இருந்து தலை குப்பரை வந்து, அதாவது சைடுல வந்து டோரெல்லாம் அடைச்சிருக்குது, கண்ணாடியெல்லாம் லாக் பண்ணி தானே இருக்குது. தலை குப்பரை வந்து ஒரு பெண்மணி வந்து அப்படியே ஒரு கார் டோர் சைடு வழியாக வந்து பார்ப்பது போல தெளிவா தெரியுது. ஒரு சைடுல இப்படி திரும்பி பார்க்கிறாருங்க வலது பக்கம். அப்படி பார்க்கும்போது வந்து அந்த பெண்மணியின் தலை மட்டும் அப்படியே தெளிவா தெரிய வருதுங்க. கார் டோர்ல அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு பயமாயிருச்சு. என்னடா இது நமக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு வந்து பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டார் காருக்குள்ள இருந்து. அதற்கப்புறம் சரியாக வந்து கார் வந்து டக்குன்னு எப்படி ஆப் ஆச்சுன்னு தெரியலங்க, அதே மாதிரி எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல, ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. உடனடியாக அந்த இடத்த விட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டக்குன்னு இவர் இந்த இடத்த விட்டு அப்படியே வந்து வேகமாக கார் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாருங்க. நேரா எங்கேயுமே நிக்கலாங்க, நேரா இவருடைய ரூமுக்கு போயிட்டாருங்க. இவருடைய ரூமுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லும் போது, ஏன்டா குழம்பி போயிட்டியாடா, உனக்கு இது வந்து ஒரு இல்யூசனா இருக்கும், இது உனக்கு ஏதோ ஒரு கற்பனை மாதிரி தெரியுது, இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, எங்களுக்கு இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததில்ல, நாங்க எந்தெந்த நேரங்கள்ல அன்டைம்லலாம் நாங்கள் வந்து ஆப்பருக்கு போயிருக்கோம், போன இடத்துல எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கல, அதுவும் நீ சொல்ற அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு நாங்கள் பல தடவை போயிருக்கோமே, எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னவோப்பா ஏன் நேரமா என்னன்னு தெரியல, எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதற்கப்புறம் வந்து இரவு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவருடைய அறையில நண்பருடன் வந்து படுத்து தூங்கிட்டாரு. அந்த அறைக்குள்ள வந்து எதுவும் பிரச்சனையா அவருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்று இரவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காலையில இவரால் எந்திரிக்கவே முடியல, சரியான காய்ச்சலுங்க, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இதை உணர்ந்து கொண்ட நண்பர்கள், இன்னைக்கு நீ ரெஸ்ட் எடு, கம்பெனில நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் எல்லாருமே கம்பெனில போய் இவருக்காக வந்து ரெக்கமெண்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு பொழுதுக்கு உடம்பு சரியில்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு வந்து 1000 குழப்பங்கள், கேள்விகள், உடல்நிலை சரியில்லை இருந்தாலும் வந்து மெல்ல மெல்லமா எந்திரிச்சு அவர்கிட்ட ஒரு பைக் ஒன்று அங்கே இருக்குதுங்க அந்த ரூம்ல வந்து அந்த வண்டியை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு அதற்கப்புறம் வந்து 1000 குழப்பத்தோட இவர் இருக்கக்கூடிய காரணத்தினால சரி நம்ம வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ooty அருகே உள்ள ஒரு சர்ச்சுக்கும் வந்து போயிருக்கிறாருங்க. இவர் வந்து அடிக்கடி வந்து சர்ச்சுக்கும் போய் வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அந்த ஃபாதர்னு நினைக்கிறேன், ஃபாதரா ஃபாஸ்டரான்னு தெரியலங்க, எதுவும் தப்பா சொன்னா மன்னிச்சிருங்க. அந்த சர்ச்சு ஃபாதர்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அடிக்கடி இவர் வந்து அந்த சர்ச்சுக்கு போன ஒரு காரணத்தினால ஃபாதரும் இவரும் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இவரை கூப்பிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அதற்கப்புறம் புனித நீரெல்லாம் தெளிச்சுட்டு இவரை வந்து கொஞ்சம் தியானம் இருப்பது போல அந்த ஃபாதர் இருக்கிறாருங்க. அந்த ஃபாதர் இருந்துட்டு ஒரு கணிப்பு ஒன்று கணிச்சு சொல்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீ ஏதோ ஒரு துஷ்ட பெண்ணின் ஆன்மாவிடம் தான் நேற்று போய் சிக்கியிருக்கப்பா, இனி அந்த இடத்துக்கு நீ போறதை கொஞ்சம் கவனமா போய் இருப்பா, உனக்கு இனி எந்த ஒரு பிரச்சனையும் வராது, உனக்கு வந்து கர்த்தர் உனக்கு துணை இருப்பாரு, ஆனா நீ வந்து கொஞ்சம் கவனமா போய் வந்து இருக்கணுமப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சில அறிவுரைகள்லாம் வழங்கி வந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் இவர் ரூமுக்கெல்லாம் வந்துட்டாரு. ஆனா இருந்தாலுமே வந்து என்ன நடந்தது இவருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிடணும், அந்த இடத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து உடல்நிலை சரியானதுக்கு அப்புறம் ஒரு மாலை பொழுதுல வந்து இவர் வந்து அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு இவர் அந்த ஏரியாவை நோக்கி போறாருங்க. சரியா இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த ஏரியா வந்து ஒரு 15-17 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேரா அந்த இடத்துக்கு போய் அந்த சைடுல கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சில பேக்கரி, டீ கடையில போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, இந்த மாதிரி நான் அந்த கேப்ல வந்து ஒர்க் பண்றேன், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்தது நேற்று இரவு அப்படிங்கும்போது வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்க வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் வந்து இந்த இடத்துல வந்து சரியா ஒரு 4 வருடத்துக்கு முன்பு வந்து ஒரு பெண்மணி வந்து விபத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த பெண்மணி இறந்து போனதுல இருந்து இங்க நிறைய பேர் வந்து இந்த பர்டிகுலர் ஏரியா அந்த 4-5 கிலோமீட்டருக்குள்ள வந்து ஒரு பெண்மணி கிராஸ் பண்ணி போறது மாதிரியும் குறுக்க வருவது போல இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வந்து உங்களுக்கும் இது போல ஏதாவது நடந்திருக்கும், நீங்க எதுக்கு அங்க போனீங்க அப்படிங்கும்போது கால் ரைடு ஆப் மூலியமாக வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு லொகேஷன் காட்டினாங்க. சரி இந்த பகுதியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் தான் கொஞ்சம் அட்வான்ஸா வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த பெண்மணி வந்து நின்ன மாதிரி நின்றுச்சுங்க. அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து இந்த பெண்மணியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு போட்டோ பார்க்கும்போது எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் பிக்கப் பண்ணிட்டு போனேன். ஆனால் போன ஒரு 2-3 கிலோமீட்டர்லேயே வந்து எனக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால நான் மிரண்டு போயிட்டேங்க. மிரண்டு போய் தான் ரிட்டன் எடுத்து நான் போயிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த பேக்கரியில வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து ரிட்டன் கிளம்பி இவருடைய ரூமுக்கு மறுபடி வந்துட்டாருங்க. வந்து அதற்கப்புறம் தன் நண்பர்கள்ட்ட வந்து மாலை நேரம் இரவு நேரத்தில் அவங்க வந்ததுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் போய் சரி வந்துட்டு சர்ச்சுக்கு நான் போயிட்டு வந்தேன். அதற்கப்புறம் வந்து எனக்கு என்னன்னு தோணுச்சு, நான் போய் பார்த்து எல்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, நீங்க இனிமேல் கொஞ்சம் கவனமா போங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் நண்பர்களுக்கும் பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து இவரும் கொஞ்சம் தைரியமா இருந்திருக்கிறாருங்க. இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அதற்கப்புறம் இல்லை. ஆனா அந்த பகுதியில் அடுத்தடுத்து கொஞ்சம் ஆஃபர்லாம் கிடைச்சாலும் கூட கொஞ்சம் கவனமா தாங்க போய் வந்து இருந்திருக்கிறாரு. ஏதாவது நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் கவனமாகத்தான் போய் வந்து இருந்திருக்காருங்க. மேலும் வந்து நண்பர்களே, இவர் வந்து அதற்கப்புறம் ஒரு 2-3 ஆண்டுகள் வரைக்கும் அதே கேப்ல அந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு சொந்த கிராமத்துக்கே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு தன் கையில காலில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பணங்களை வைத்து சொந்தமாக வந்து ஒரு டாடா ஏஸ் ஒரு வண்டி ஒன்று எடுத்து அதை மூலியமா வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் வாழ்ந்து வந்திருக்காருங்க. அவருக்கு திருமணமும் இப்போ ஆயிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் இப்ப வரைக்கும் நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல்ல வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.